அன்பு நண்பர்களுக்கு டாக்டர் சர்வானந்தாவின் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, ஔவையின் ஆத்திச்சூடி, பேதமை அகற்று. பேதமை என்றால் அறியாமை. ஒருவர் தன்னுடைய அறியாமையை கல்வி கேள்விகளால் அறிந்து அவருடைய அறியாமையை போக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் நமக்கு தெரியல அப்படின்னா கற்றறிந்த பெரியோர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும், அல்லது அதற்குரிய நூல்களை கற்று அந்த அறியாமையை போக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அறியாமையோடு வாழக்கூடாது. பேதமையை அகற்று அப்படின்னா நமக்கு அறியாததை நம்முள்ளிருந்து அகற்றி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அவை இந்த இதுல தெளிவாக சொல்லுகிறாள். நல்லது நண்பர்களே, அடுத்ததாக நம்முடைய சப்ஜெக்டுக்கு போவோம். ஹோமியோபதியில் ஜென்ராலிட்டிஸ். ஜென்ராலிட்டிஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கன்வல்சிவ் மூவ்மெண்ட்ஸ். கன்வல்சிவ் மூவ்மெண்ட்ஸ் அப்படின்னா வலிப்பு இயக்கங்கள். இது ஒரு தன்னிச்சையான வலிமையான தசைகளினுடைய இயக்கம். இதுல என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா அசைவுகள் இருக்கும், துடிப்புகள் இருக்கும், சுண்டி இழுக்கும். இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடியது தான் இந்த கன்வல்சிவ் மூவ்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றது. இந்த கன்வல்சிவ் மூவ்மெண்ட்ஸ் எதனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெயின் ஃபீவர், மூளை காய்ச்சல், மூளையில கட்டி, மரபணு மாற்றங்களால் ஏற்படக்கூடியது, தலையில் அடிபட்டு காயம் ஏற்படுவது, சர்க்கரை நோய் குறைந்து போவது, பிளட் கிளாட்ஸ் ஏற்படுவது, அடுத்து ஆல்கஹால், ட்ரக்ஸ், இதன் மூலமா வலிப்பு நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, நம்முடைய பிறப்பின் பொழுது ஏற்படக்கூடிய டெலிவரி டைம்ல ஏற்படக்கூடிய மூளையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, அல்லது அந்த மூளையினுடைய செல்கள் உருவாகின்ற பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதிகப்படியான காய்ச்சல், இந்த மாதிரியான காரணங்களால் இந்த வலிப்பு நோய் ஏற்படுகிறது. இவைகள் மட்டும் அல்ல, மனதிலே ஏற்படக்கூடிய பயம், கவலை, ஃபியர், மன அழுத்தம், இதுவும் அந்த ஃபிட்ஸ் வருவதற்கு காரணமாக அமையும். இப்படிப்பட்ட நிலையிலே யார் இருந்தாலும், இந்த குழந்தைகளுக்கு அதிகம் பாதிப்பு வரும், பெரியவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. அவங்களுக்கு சிறந்த மருந்துகள் ஹோமியோபதியிலே இருக்கிறது. ஹோமியோபதியிலே பெல்லடோனா, சாமமில்லா, நேட்ரமூர், குப்ரமெட், சிக்குட்டா, இக்னேஷியா, இப்பிகாக் போன்ற பல மருந்துகள் சிறப்பாக வேலை செய்து முழுமையாக இந்த நோய் வராமல் தடுப்பதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது என்பதனை கூறி வாய்ப்பளித்த Sarvam யூடியூப் சேனலுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.